வணக்கம். நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலை புறக்கணிக்க நான் ஒரு செயல் செஞ்சிருந்தேன். அது சம்பந்தமா திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் திரு பிரபு சங்கர் அவர்களுக்கு நான் ஒரு கடிதத்தை தபால் மூலியமா அனுப்பிச்சிருந்தேன். அந்த ஒப்புகை சீட்டையும் அதோட வந்து இணைச்சி அனுப்பி வச்சிருந்தேன். ஆனா அது சம்பந்தமா அவர்கிட்ட இருந்து எந்த ஒரு பதிலும் வரல. இது வந்து தேர்தலுக்கு முன் நான் அவருக்கு அனுப்பிய கடிதம். அதன் பிறகு ஆஹ் முதல்வர் சிஎம் ஹெல்ப்லைன் அப்படின்ற செயலியில நான் இந்த மாதிரி புறக்கணிக்க போவதா இருக்கேன் தேர்தலை அப்படின்னு சொல்லி ஒரு கோரிக்கை விண்ணப்பத்தை அவர்களுக்கு தட்டச்சு மூலம் அனுப்பியிருந்தேன். அதுக்கும் வந்து எந்த ஒரு பதிலும் வரவில்லை. அதன் பிறகு சரி, இந்த தேர்தலை வந்து முக்கியமான தேர்தல், இதை சந்திச்சே ஆகணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல அந்த புறக்கணிப்பை கைவிட்டு நம்முடைய ஜனநாயக கடமை என்னவோ அது வந்து நம்ம செஞ்சாச்சு. இந்த தேர்தலில் சில பாராளுமன்ற உறுப்பினர்கள் வெற்றி பெறணும் அப்படின்னு நினைச்சிருந்தேன். அதுக்கேற்ற மாதிரி நான் நினைச்ச அனைவரும் வந்து வெற்றி பெற்றிருக்கிறார்கள். காரணம் என்னன்னா, பாராளுமன்றத்துல பேசக்கூடிய ஆட்களில் மிக சிலரே ஆஹ் ரொம்ப தீர்க்கமா பேசுறவங்க. அதுல சிலர் தான் நான் வந்து வெற்றி பெறணும்னு நினைச்சேன். அதுக்கேற்ற மாதிரி அனைவரும் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். ஏன் இவங்க வெற்றி பெறணும் அப்படின்னு நினைச்சேன்னா, நிறைய திட்டங்கள், நிறைய மசோதாக்கள் நிறைவேற்றணும். ஆஹ் சனாதன கட்சிகளுக்கு வந்து இவங்க தான் வந்து ஆஹ் மிகப்பெரிய ஒரு எதிர்வினை ஆற்றணும் அப்படின்னு எண்ணம் இருந்தாலும் கூட, நான் எதுக்காக இவங்க வெற்றி பெறணும் அப்படின்னு நினைச்சேன்னா, ஒரு மசோதா, அதாவது வந்து இந்திய தண்டனை திருத்த சட்டத்தில் ஒரு மசோதா வந்து நிறைவேற்றணும், போக்சோ சட்டத்தில் சில சீர்திருத்தம் கொண்டு வரணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துலதான் இவங்க ஜெயிக்கணும்னு நினைச்சேன். இவங்க போய் பாராளுமன்றத்துல பேசணும், சட்ட திருத்தத்தை கொண்டு வர வேண்டும் அப்படின்னு நினைச்சேன். அதுக்கேற்ற மாதிரி நான் நினைச்ச எல்லாருமே ஜெயிச்சிட்டாங்க. அது மகிழ்ச்சி அளிக்கிறது. ஆஹ் சமீப காலமா சமீப காலமா இல்லாத ஆஹ் வரலாற்று நெடுகிலும் வந்து நம்ம நிறைய பார்த்துட்டு வரோம் பாலியல் வன்கொடுமைகள். அதுவும் வந்து சிறுமிகளுக்கும் ஆஹ் குழந்தைகளுக்கும் எதிராக வந்து நிறைய பாலியல் வன்கொடுமைகளை வந்து நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். சமீபமா நம்ம புதுச்சேரி, அதை தொடர்ந்து திருப்பூர், அதற்கு முன்னாடி ஆந்திரா, தெலுங்கானா, எனக்கு சரியாக என் நினைவு சரியாக இருந்தால் தெலுங்கானான்னு நினைக்கிறேன். அங்க வந்து ஒரு ஒன்பது மாத குழந்தையும் வந்து வன்புணர்ந்து கொண்டு இருக்காங்க ஒரு கொலைகாரன். இவர்களுக்கு வந்து தக்க ஒரு தண்டனை கொடுக்கணும் அப்படின்னா அது நிச்சயமா வந்து தூக்கு தண்டனையா தான் இருக்கும். தூக்கு தண்டனையை இங்க தண்டனை சட்டமா கொண்டு வரணும். மிக கொடூரமான குற்றங்களுக்கு தூக்கு தண்டனை கொடுக்கணும் அப்படின்ற எண்ணம் தான். அதுல வந்து இந்த பாலியல் வன்புணர்ந்து இந்த கொடுமைப்படுத்தி கொலைகள் செய்யற அந்த கொடூரமான மிருகத்தன்மை உள்ள குற்றவாளிகளுக்கு நிச்சயமா தூக்கு தண்டனையை தரணும். இது சம்பந்தமாக தான் நான் வந்து தேர்தல் புறக்கணிப்பும் செஞ்சேன். சசிகாந்த் செந்தில், திருவள்ளூர் பாராளுமன்ற உறுப்பினர் சசிகாந்த் செந்திலுக்கு நான் ஒரு ஏற்கனவே அவர்களுக்கு வாட்ஸ்அப்பின் மூலம் ஒரு வீடியோவும் அனுப்பியிருந்தேன், இது இந்த தேர்தல் புறக்கணிப்பு பற்றி. அதுக்கப்புறம் அவருக்கு நான் ஒரு ஒரு முறை வந்து அழைத்தேன். ஆனால் அவர் வந்து அப்போதான் நான் வந்து நாமினேஷன் தாக்கல் செய்ய போறேன் அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் விட்டுட்டேன். நேரில் சென்று அவர்களிடம் வந்து கோரிக்கை விண்ணப்பத்தை கொடுக்கலாம், மசோதா வந்து தாக்கல் பண்ணுங்க, சட்ட நாடாளுமன்றத்துல பேசுங்க, இது சம்பந்தமா நாடாளுமன்றத்துல பேசுங்க அப்படின்னு சொல்லி அவருக்கு வந்து ஒரு மனு கொடுக்க இருந்த ஒரு கோரிக்கை விண்ணப்பம். அதை தொடர்ந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி முனைவர் தொல் திருமாவளவன் அவர்களிடத்திலும், சு வெங்கடேசன் அவர்களிடத்திலும், கனிமொழி அக்கா அவர்களிடத்திலும், அதுக்கப்புறம் தமிழச்சி தங்கபாண்டியன், ஜோதிமணி போன்றோரிடத்திலும் வந்து இது சம்பந்தமா நம்ம கோரிக்கை விண்ணப்பம் கொடுக்க இருக்கேன். நிச்சயமா அவர்களிடத்துல கொடுப்பேன். அவங்க பேசுவாங்களா, பாராளுமன்றத்துல பேச மாட்டாங்களா, இது சம்பந்தமா வந்து அவர்கள் ஆலோசிப்பார்களா, இதை ஏற்பார்களா இல்லை மறுப்பார்களா அப்படின்பது நமக்கு தெரியல. நம்ம வேலை கொடுக்கறது. அவங்க பேசுவார்களா பேச மாட்டார்களான்றது தெரியல. மக்களின் பிரதிநிதியாக தான் அவங்க அங்க போய் உட்கார்றாங்க. இந்த மக்களின் கோரிக்கையை வந்து அவங்க நிச்சயமா ஏற்கணும். மசோதா தாக்கல் செய்யறாங்களோ இல்லையோ, சட்ட திருத்தம் கொண்டு வராங்களோ இல்லையோ, அது நம்மளுடைய ஜனநாயக உரிமை அவர்களிடத்தில் கேட்பது. நம்ம நிச்சயமா கேட்கிறோம். அவங்க பண்றாங்களா இல்லையா, பாராளுமன்றத்துல பேசுறாங்களா இல்லையான்றதை நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். தாயுள்ளம் கொண்ட மனித தன்மை உள்ள ஒவ்வொருவரும் இதை நிச்சயமாக அவர் அவருடைய பாராளுமன்ற உறுப்பினர் உறுப்பினர்களுக்கு நெருக்கடியை கொடுத்தோ, சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு நெருக்கடியை கொடுத்தோ, இதை வந்து ஒரு லீகலா வந்து நம்ம மூவ் பண்ணி கொண்டு போனோம். நிச்சயமா தூக்கு தண்டனை வேண்டும். அதுவும் சாகும் வரை தூக்கிலிடும் தண்டனை வேண்டும்.